அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. இன்றைக்கு முன்னாள் பிரதம மந்திரி, காங்கிரஸுடைய மூத்த தலைவர், மேலும் பொருளாதார சீர்திருத்த நாயகன் என்று பல பெருமைகளுக்குரிய திரு மன்மோகன் சிங் ஐயா அவர்கள் காலமாகியிருக்காங்க. ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் நம்முடைய யூடியூப் சார்பாக நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரின் சார்பாகவும் அன்னாரது ஆன்மா சாந்தி அடையணும் எல்லாம் வல்ல தெய்வங்களையும் பரம்பொருளையும் நாம வேண்டிக்கிறோம். ஐயாவுடைய பிறந்த குடும்பம் அப்படின்றது பார்க்கும்பொழுது மேற்கு பஞ்சாப்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு செப்டம்பர் இருபத்தி ஆறுல மேற்கு பஞ்சாப்ல ஐயா பிறந்திருக்காரு. மிகச்சிறந்த ஒரு பொருளாதார நிபுணராக உயர்ந்தவர். பிரிட்டன்ல ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல முனைவர் பட்டம் பெற்றிருக்காரு. அரசினுடைய வர்த்தகம், தொழில்துறை இவற்றில் மிகச்சிறந்த ஒரு பங்கு ஐயாவுக்கு இருக்கு. மிகப்பெரிய ஒரு பொருளாதார மேதை அப்படின்னு பெரும் மதிப்பிற்குரிய பிரதம மந்திரி, முன்னாள் பிரதம மந்திரி திரு மன்மோகன் சிங் ஐயா அவர்களை நம்ம சொல்லலாம். நான்கு முறை மாநிலங்களவை, அதாவது எம்பி ஆக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் சரிவில் இருந்த இந்திய பொருளாதாரத்தை மிகச்சிறந்த முறையில் உருவாக்கிய வளர்ச்சிக்கு பெருமை அவருக்கு நிச்சயமாக உண்டு. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து இரண்டாயிரத்தி நான்கு வரை மாநிலங்களவை எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வரை மத்திய நிதித்துறை அமைச்சராக பதவியேற்றவர். பொருளாதாரத்தை சீரமைத்த சிற்பி என்னும் பெரும் புகழுக்கு உரியவர். பெரும் மதிப்பிற்குரிய முன்னாள் ஐயா திரு நரசிம்மராவ் ஐயா அவர்களுடைய ஆட்சி காலத்துல நிதியமைச்சராக இருந்தவர். இந்திய பொருளாதாரத்தை மீட்ட மிகப்பெரிய மாமேதை. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரைக்கும் திட்டக்குழு தலைவராக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் சரிவில் இருந்த இந்திய பொருளாதாரத்தை மீட்டெடுத்த சீரமைத்த பொருளாதார மேதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல சுதந்திரத்திற்கு முன்பு இருந்த மேற்கு பஞ்சாப் அப்படிங்கிற ஒரு இடத்துல பிறந்தவரும் நாடாளுமன்றத்திலும் மிக நுண்ணிய உணர்வோடும் செயலாற்றக்கூடிய ஒரு மிகச்சிறந்த திறமை வாய்ந்த வல்லவர். நவீன இந்தியாவினுடைய பொருளாதார சிற்பி. பெரும் மதிப்பிற்குரிய முன்னாள் பிரதம மந்திரிகள் திரு நேரு ஐயா, திரு இந்திரா காந்தி அம்மா அவர்களுக்கு பிறகு பத்து ஆண்டுகள் பிரதமராக பெருமை சேர்த்தவர் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டுகள் அவருக்கு இருக்கு. மேலும் தனி மனிதர் ஒவ்வொருவரையும் மிகச்சிறந்த ஒரு ஊக்கப்படுத்துதலுக்கு ஆளாக்கி அவர்கள் மூலமாக நாட்டின் பொருளாதாரத்தை முன்னேற்ற வேண்டும் என்ற பெரும் முனைப்போடு செயல்பட்டவர். பல புகழுக்குரியவர், பல முக்கிய பொறுப்புகளில் இருந்தவர். இந்திய நாட்டின் மிகச்சிறந்த ஒரு பொருளாதார மேதை, சிற்பி என்று அழைக்கப்படும் பெரும் மதிப்பிற்குரிய முன்னாள் பிரதம மந்திரி மன்மோகன் சிங் ஐயா அவர்கள் இறைவனது பொற்பாத கமலங்களை அடைந்திருக்கிறார். அன்னாரது ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று எல்லா தெய்வங்களையும் வேண்டிக் கொள்கிறோம். நம்முடைய யூடியூப் சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.